மேசராசி. மேசராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் புதுசாக பிளான் பண்ணுற விஷயம் சொதப்பலாம். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. வியாபாரத்தில் இருந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பீங்க. உங்கள் எண்ணங்கள் எல்லாம் இன்றைக்கி ஈஸியாக நிறைவேறும். வேலை வேலைப்பளு இன்றைக்கி அதிகமாக இருக்கும். பழைய பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பீங்க. சொசைட்டியில் உங்கள் ஸ்டேட்டஸ் உயரும் இன்றைக்கி. ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி வேலைப்பளு அதிகமாக இருக்கும். வரவை விட செலவு அதிகமாக இருக்கும். அதனால் செலவு செய்யும்போது சிக்கனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி ஒரு நாள் புது முயற்சிகளை தள்ளி வைக்கலாம். வருமானம் வர்றதில் இன்றைக்கி தடங்கள் ஏற்படலாம். இன்றைக்கி எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது உங்களுக்கு. மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க இன்றைக்கி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்டால் நினச்ச காரியத்தை நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்தில் இருந்த தடங்கள் எல்லாம் விலகும். எதிர்பார்த்த வருமானம் வரும் உங்களுக்கு. தொழிலில் இன்றைக்கி லாபம் அதிகமாக எடுப்பீங்க. தடப்பட்ட காரியங்களெல்லாம் இன்றைக்கி முடிச்சு வைப்பீங்க. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். வியாபாரத்தில் இன்றைக்கி முன்னேற்றம் பெறும் நாள். கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்க இன்றைக்கி பிளான் பண்ணி சரியாக செயல்படுவீங்க. வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தொழிலில் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு புது ஸ்ட்ராட்டஜிஸை யூஸ் பண்ணுவீங்க. எதிர்பார்த்த பணம் வசூலாகும். உங்கள் எண்ணங்கள் இன்றைக்கி நிறைவேறும். இப்போ இன்றைக்கி தொழிலில் லாபம் கிடைக்கிறதுனால வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்குவீங்க. உங்கள் முயற்சியெல்லாம் இன்றைக்கி ஜெயிக்கிற நாள். சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க இன்றைக்கி சந்திராஷ்டமம் முடிகிறதுனால ரெண்டு நாளாக இருந்த மனக்குழப்பம் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். சங்கடங்கள் நீங்கும். லாபம் அதிகரிக்கும். திட்டம் போட்ட பிளானை சரியாக செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்தில் உள்ளவங்களோட விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. எச்சரிக்கையாக இருப்பீங்க. உங்கள் பழைய பிரச்சனையெல்லாம் இன்றைக்கி தீரும். செல்வாக்கு அதிகரிக்கும். கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமங்கிறதுனால உங்கள் முயற்சிகள் இன்றைக்கி டிலே ஆகலாம். மனக்குழப்பம் ஏற்படும். இன்றைக்கி உங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்கள் ஏற்படலாம். அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. வாய் வார்த்தைகளில் கவனமாக இருங்க. யாரிடமும் வீண் விவாதம் பண்ண வேண்டாம். இன்றைக்கி உங்கள் மனசும் உடலும் சோர்வடையலாம். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்க தடைப்பட்ட காரியத்தெல்லாம் இன்றைக்கி செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். லைஃப் பார்ட்னரோட ஏற்பட்ட பிரச்சனை தீரும். உங்கள் விருப்பமெல்லாம் இன்றைக்கி நிறைவேறும். உங்கள் திறமை இன்றைக்கி பரிபூர்ணமாக வெளிப்படும். உங்களுக்கு இன்றைக்கி சொசைட்டியில் மதிப்பு மரியாதை கூடும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி சத்துருக்களோட தொந்தரவு அதிகமாக இருக்கும். தொழிலில் போட்டியாளர்கள் அதிகரிப்பாங்க. அதனால் நீங்கள் இன்றைக்கி எச்சரிக்கையாக செயல்படணும். யார் மேலேயும் கோவப்பட வேண்டாம். வீண் விவாதம் தவிர்க்கலாம். சி நீங்கள் எடுக்கிற சில முயற்சிகளில் பின்னடைவு ஏற்படலாம். இன்றைக்கி நீங்கள் எச்சரி எச்சரிக்கையாக இருங்க.
தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க இன்றைக்கி உங்கள் டேலண்ட் வெளிப்படும். உங்கள் தொழிலில் இன்றைக்கி லாபம் கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சியில் ஜெயிப்பீங்க. உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகும். இன்றைக்கி உங்கள் பிள்ளைங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு இன்றைக்கி சந்தோஷமான நாள். மகர ராசி. மகர ராசிக்காரங்க நீங்கள் பிளான் பண்ண விஷயம் இன்றைக்கி சரியாக நடக்கும். உங்களுக்கு இருந்த தடங்கள் எல்லாம் விலகும். உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கலாம். சிலர் உங்களுக்கு தொந்தரவு தரலாம். வாய் வார்த்தைகளில் நிதானம் முக்கியம். யார் மேலேயும் கோபப்பட வேண்டாம். கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு இருந்த பிரச்சனை சரியாகும். லைஃப் பார்ட்னரோட விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. நீங்கள் நீங்கள் எடுக்கிற முயற்சி சில இழுபறியாகலாம். அலைச்சலால் சில சங்கடங்கள் ஏற்படலாம். இன்றைக்கி எச்சரிக்கையாக இருக்கிறது மூலமாக நீங்கள் நினச்சதை சாதிப்பீங்க. மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானம் வந்து சேரும். உங்கள் விருப்பங்கள் எல்லாம் இன்றைக்கி நிறைவேறும். பண வரவு அதிகரிக்கும். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எச்சரிக்கையாக இருங்க. இன்றைக்கி குடும்பத்தில் உள்ளவங்கள இன்றைக்கி அனுசரித்து போங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.